சூரிய பகவானுடைய அந்த மூவ்மெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு போஜராஜா வர்ணிக்கிறார். இப்ப சூரிய பகவான் எங்க சஞ்சரிப்பார்? அந்தரிக்ஷம், ஆகாசத்துல சஞ்சரிக்கின்றார். So it is an open land. எங்க போகும்னே தெரியாது சார். அந்த மாதிரி தானே இருக்கு அந்தரிக்ஷம்ங்கிறது. அவ்வளவு வாஸ்டா இருக்கு, எங்க ஆரம்பிச்சு எங்க முடியும்? அதுவே ஒருத்தருக்கு மோட்டிவேஷனை கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு எண்ட்லெஸ்ஸா இருக்கு, லிமிட்லெஸ்ஸா இருக்கு. ஆனா அந்த இடத்துல தான் சஞ்சரிக்கின்றார் சூரிய பகவான். ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய வழி இருக்கு பாருங்க, பாதை. ஒரு சப்போர்ட்டும் இல்லை. எங்கேயாவது சப்போர்ட் கிப்போர்ட் இருக்கா? கீழே விழுந்துருவாரோ, அங்கே மேலேயா இருக்க போறார். சப்போர்ட் இல்லாத ஒரு வாஸ்ட் லேண்ட். அங்கதான் அந்த ஆகாசத்தில் அந்தரிக்ஷத்தில் சஞ்சரிக்கின்றார் சூரிய பகவான். ரெண்டாவது, அவருடைய ரதம் எப்பேற்பட்டதுன்னா ரதை ஏக சக்கரம், ஒரே சக்கரம். அப்படின்னா ஒரு ரதம் என்றால், ஒரு வண்டி என்றால் ரெண்டு சக்கரமாவது இருக்கணும். அதான் மூணு சக்கரமா ஆயிடுத்துனா ஆட்டோ ஆயிடுது, நாலு சக்கரமா ஆயிடுத்துனா கார் ஆயிடுது. இது ஒரே சக்கரம். எப்படி சார் ஓட்டுவார்? ஓட்டுறாரே. சரி, சாரதி எப்படி? இப்போ சூரியனுடைய ரதத்துக்கு சாரதி யார் என்றால் கருடனுடைய அண்ணா அருணன்னு பேரு. என்ன செக்கச்சவேல்னு இருப்பார். அவரும் ஒரு பக்ஷி உருவம். அவருக்கு இடுப்புங்கீழ ஒண்ணுமே கிடையாது, தொடையும் கிடையாது, காலும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு ஸ்பெஷல்லி ஹேண்டிகேப்ட் பர்சன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அருணனை வச்சு சாரத்தியம் பண்றார். அந்த அருணன் ஓட்டக்கூடிய அந்த ரதத்துக்கு யார் இருக்கான்னு கேட்டா முன்னாடி அஸ்வங்கள், அஸ்வபூர்வாம் ஸ்ரீ சுக்தத்துல சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல அஸ்வங்கள் 7 குதிரைகள். ஒன்ன கட்டுப்படுத்துறதே பெரிய விஷயம். கண்ணன் 7 காளைகளை தான் அடக்கி நப்பின்னை பிராட்டியை திருமணம் செய்து கொண்டான். இங்கோ அந்த சாரதியான அருணனுக்கு 7 குதிரை இருக்கு. குதிரை எந்த வேகத்துல ஓடும், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு திக்குல போக ஆரம்பிச்சுதானே அந்த ரதத்தை எங்கனே செலுத்துவது? 7 குதிரையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கார். சரி, அந்த குதிரைகளை அடக்கவல்ல அந்த கடிவாள கயிர்கள் எப்படி இருக்குன்னு கேட்டா அது 7 பாம்பு, கொழ கொழான்னு இருக்கு. 7 பாம்பு, அதுதான் 7 சந்தஸ்ங்கிறோம். 7 சந்தஸும் 7 பாம்பா இருக்கு. 7 குதிரைகள் ஒன்னொன்னும் ஒரு திக்குல போறது. இவருக்கோ தொடைக்கு கீழே பாகம் இல்லை. அப்பேற்பட்ட சாரதி, அந்த ரதத்துக்கு ஒரே சக்கரம். அந்த சக்கரத்தோடு சஞ்சரிக்கக்கூடிய ரதமோ ஒரு முடிவே இல்லாத ஆகாச அந்தரிக்ஷத்துல சஞ்சரிக்கிறது, அதுக்கும் முடிவில்லை. இப்படின்னு இருந்தாலும் சூரிய பகவான் ஒரு நாள் விடாம கார்த்தால உதயமாய் சாயங்காலம் அஸ்தமனமாறார். அப்படின்னா ஒரு வல்லவனுக்கு, ஒரு சிறந்த ஆற்றல் படைத்தவனுக்கு, it doesn't matter whether others help him or not. What matters to him is that he has got the ability. சூரியன் எப்படி ஆகாசத்தில் இவ்வளவு டிஸ்அட்வான்டேஜஸையும் தனக்கு அட்வான்டேஜா கன்வெர்ட் பண்ணி ஒரு மோட்டிவேட்டட் மேனா எப்படி சஞ்சரிக்கின்றாரோ அதே மோட்டிவேஷன் ராமருக்கு இருக்க வேண்டாமோ என்கின்ற எண்ணத்தில் அகஸ்தியர் இந்த முதல் ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்சு ஆதித்ய ஹிருதயத்தை உபதேசம் செய்திருக்க வேண்டும்.